வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் மெட்டீரியல், சுடிதார் மெட்டீரியல். பெரும்பாலும் என்ன அப்படின்னா ரெடிமேடு எல்லாத்துக்கும் செட் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ரெடிமேடு விரும்புகிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் ரெடிமேடை தவிர்த்து எனக்கு ஃபிட்டாக இருக்காது, அதனால் எடுத்து தைச்சாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ ரெடிமேட் சுடிதார் மூவிங் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய அதே நேரத்துலையும் கூட எனக்கு ரெடிமேட் வேணாம், எனக்கு மெட்டீரியல் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக நம்ம தனியாக ஒரு செக்ஷனையே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சுடிதார் மெட்டீரியலுக்காக. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் சாம்பிள்ஸ் மட்டும்தான். நீங்கள் பார்க்குறதெல்லாம் ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு சாம்பிள்ஸ் மட்டும்தான். சரி, இத்தனை டிசைன் தான் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இதற்கு எல்லை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. பெரும்பாலும் பெண்களுக்கான சுடிதார் மெட்டீரியலோ இல்லை சேலையோ சுடிதாரோ ஃப்ராக்கோ எதாக இருந்தாலும், ஏன் ஈவன் டாப்ஸாக இருந்தாலும் கூட எண்டிங் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது டிசைன்ஸுக்கு. பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் அப்படித்தான். புதுசு புதுசாக டிசைன்ஸ் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். பெரும்பாலும் என்னென்னா இதற்கான படிப்பு கூட இப்போ இருக்கிறது. டெக்ஸ்டைல்ஸில் டிசைனிங் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு படிப்பு கூட இருக்கிறது. ஸோ அவர்களுடைய வேலை என்ன அப்படின்னா புதுசு புதுசாக டிசைனை கண்டுபிடிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி பார்க்கும்போது நம்ம போன மாதம் பார்த்த டிசைன் இந்த மாதம் இருக்காது, இந்த மாதம் பார்க்க போகிற டிசைன் அடுத்த மாதம் இருக்காது, அடுத்த மாதம் பார்க்க போகிற டிசைன் அதுக்கு அடுத்த மாதம் இருக்காது.
ஆ அந்த பக்கம் பண்ணாலே போதும். ம் அந்த பக்கம் பண்ணாலே போதும். அதை எடுத்து கொஞ்சம்
ஒவ்வொரு மாதமும் புதுசு புதுசாக டிசைன் மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் சுடிதார் மெட்டீரியலில் புதுசாக எந்த டிசைன் வந்தாலுமே அதை வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமை Velavan Silks and ரெடிமேட்ஸுக்கு நிச்சயமாக இருக்கிறது.
ஆ கீழே வச்சுருங்க.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லாமே இப்போ புதுசாக இருக்கிற டிசைன்ஸ் தான்.
ஆ ரைட்.
இப்போது இந்த டிசைனில் லைனிங்கோடையே வந்துட்டுது. பெரும்பாலும் என்ன அப்படின்னா சுடிதார் எடுத்து தைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு லைனிங் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் அதை தான் வாடிக்கையாளர்களின் தேவையை கம்பெனிஸும் புரிஞ்சுக்கிறாங்க, நம்மளும் புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான். சரி, ஏன் லைனிங்கோடையே கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ புது மாடல்கள் எல்லாம் வந்துட்டுருக்கு. ரொம்ப அருமையான டிசைன்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட எந்த ஒரு டிசைன் புதுசாக வந்தாலுமே அதை பார்க்க வேண்டியது அல்லது காமிக்க வேண்டியது நம்முடைய கடமை அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு நாங்கள் ஷோ பண்ணிகிட்ருக்கோம். பெரும்பாலும் என்ன அப்படின்னா எந்த நேரத்தில் எந்த டிசைன் அறிமுகமானாலும் அது எங்கே கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் தேடி அலைய வேண்டிய அவசியமே கிடையாது. புதுசாக ஒரு டிசைன் வந்திருக்கா, டைரெக்டாக நீங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai வந்துடலாம். ஏன்னா எந்த ஒரு டிசைன் மார்க்கெட்டில் அவை அரைவல் ஆனாலும் சரி, ட்ரெயின் மாதிரி தான். அந்த ஸ்டேஷனுக்குள்ளே ட்ரெயின் வந்தாலும் இன்ஃபர்மேஷன் உடனே பேசஞ்சர்ஸ்க்கு போயிடுற மாதிரி எந்த ஒரு டிசைன்ஸ் புதுசாக வந்தாலும், எந்த ஒரு கலெக்ஷன் புதுசாக வந்தாலும், எந்த ஒரு மாடல் புதுசாக வந்தாலும் அது Velavan Silks and ரெடிமேட்ஸுக்கு இம்மீடியட்டாக வந்துடும். நீங்கள் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இது மாதிரி தான் தொடர்ந்து எந்த டிசைன் ஆக இருந்தாலும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கணும். அப்போ தான் எந்த ஒரு டிசைன் மார்க்கெட்டில் வந்தாலும் உடனடியாக உங்களை வந்து சேரும், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த புது டிசைன்ஸ் மாடல்ஸ் எல்லாம் உங்களுடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதனால் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.